சொல்லுங்க.
ஆத்தா, என் மவளுக்கு எத்தனையோ இடத்துல வைத்தியம் பார்த்துட்டேன். ஆடாம அசையாம புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கா. நீதான் அவளை ஒரு மனுஷியா மாத்தி காட்டணும்.
உலக அமைதிக்காக இங்க எல்லா சக்திகளும் ஒன்னா சேர்ந்து ஒரு வேள்வி நடத்துறோம். அதுக்காக தான் இங்க எல்லா சக்திகளும் சேர்ந்து வந்திருக்காங்க. உன் மக உடம்புல அந்த ஆத்தாலே இறங்க வச்சு அவளை ஒரு நல்ல மனுஷியா மாத்தி காட்டுறேன்.
அந்த ஆத்தா வருவாளா?
அவ வருவா.
மருவத்தூர் ஓம் சக்தி மகமாயி கருமாரி, உறையூரு வெக்காளி உஜ்ஜயினி மாகாளி, கொல்லூரு மூகாம்பா கேதாரம் ஸ்ரீகௌரி மாயவரம் அபயாம்பிகா, மதுரை நகர் மீனாட்சி காஞ்சிபுரம் காமாட்சி, காசி விசாலாட்சி திருக்கடவூர் அபிராமி, சிதம்பரத்து சிவகாமி சிருங்கேரி சாரதாம்பா திருவாரூர் கமலாம்பிகா, நாகாம்பா யோகாம்பா லலிதாம்பா ஜெகதாம்பா பாலாம்பா நீலாம்பா கனகாம்பா சௌடாம்பா சிவகாளி நவகாளி திரிசூலி புவனீவி ஸ்ரீதேவி பூதேவி ஜெயதேவி மலையரசி அம்மாயி பொம்மாயி அன்பாயி குழுமாயி பொன்னாயி பூவாயி வேராயி வீராயி ஆரல்வாயி சக்தியம்மா வாடி ஆரணி படவேட்டம்மா திருமோகூர் மேகவல்லி தாயே திரிகூடல் மதுரவல்லி புதுக்கோட்டை புவனேஸ்வரி நங்கநல்லூர் ராஜேஸ்வரி மன்னதியின் மல்லீஸ்வரி மாதேஸ்வரன் மாதேஸ்வரி அலங்கார கல்யாணி நாமக்கல் அருக்காணி அங்காளி செங்காளி சந்தோஷி மாதா மயிலாப்பூர் கற்பகமே மலைக்கோட்டை செண்பகமே செல்லாயி சிலம்பாயி கண்ணாத்தா வாவா கஞ்சனூர் வனதுர்கமா ஓர ஸ்ரீகாளி கைலாச பார்வதி மைசூர சாமுண்டி வலங்கை திருமாரி வழிகாட்டும் திருப்பாச்சி உமையம்மா தேனாண்டா மலையம்மா வேலம்மா திருவத்தூர் வடிவுடையார் பாலாட்சி ஞானாம்பாள் மகாராசி எங்கள் பாளையத்தம்மா விராலிமலை மெய்க்கண்ணால் முக்கூடல் பவானி காரைக்குடியம்மா கொப்போடையம்மா ஸ்ரீசக்தி ஜெயசக்தி சிவசக்தி நவசக்தி பாஞ்சாலி ராக்காயி வைரவி சாம்பவி திருவானை காவாடும் அகிலாண்ட ஈஸ்வரி திருந்தாத பேயோட்ட நீ இன்று வாடி.